அதுவும் இரண்டு வருட காலகட்டம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு படிப்புல ஒரு பெரிய தடங்கள் ஏற்பட்டுருச்சு. அதனால பெற்றவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய பயம் இருக்கும். ஐயோ பிள்ளை எப்படி பர்ஃபார்ம் பண்ணுமோ, ஞாபக சக்தி எப்படி அதிகப்படுத்துறது, என்ன மாதிரியான கடவுளை கும்பிடலாம், நிறைய யோசனை இருக்கும். ஸோ அதுக்கு ஏதாவது டிப்ஸ் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
அதாவது மற்றவங்க சொல்லாமலேயே தன்னுடைய புத்தகத்தின் மீது மாணவர்களுக்கு ஈடுபாடு வரணும் அப்படின்னா பௌர்ணமி நாட்கள்ல வந்து நீங்கள் படிக்கக்கூடிய அந்த புத்தகத்தை வந்து ஒரு மாணவன் கல்வியை கத்துக்கிட்டதுக்கு அப்புறம் எந்த மாதிரியான துறையை தேர்ந்தெடுக்கலாம் அப்படிங்கிறது நீங்கள் விருப்பப்பட்டாலோ நீங்கள் ஆசைப்பட்டாலோ நடக்குது அப்படிங்கிறத விட, உங்களுடைய கல்வியை பொறுத்து நடக்குது அப்படிங்கிறத விட, உங்களுடைய சுய ஜாதகத்துல ஜனனகால ஜாதகத்துல.
வணக்கம் நேர்களே, Rajayogam ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. ஆன்மீகம்ன்றது பெரிய கடல், அதுக்கு நமக்கு தெரியாத விஷயங்கள் பல இருக்கு. குறிப்பிட்டு ஒரு சில விஷயங்களை தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வம் பல பேருக்கு இருக்கும். ஆனா துல்லியமா யார் சொல்லுவாங்கன்ற கேள்வியும் அடிப்படையா எல்லார்கிட்டயும் இருக்கிறது தான். துல்லியமான முறையில நம்ம கேட்கக்கூடிய ஒவ்வொரு ஆன்மீகம் சார்ந்த கேள்விகளுக்கும் விளக்கம் கொடுத்துட்டு இருக்காரு Rajayogam doctor K Ram sir அவர்கள். இன்னைக்கான விளக்கம் என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நிகழ்ச்சிக்கு முதல்ல அவரை welcome பண்ணலாம். வணக்கம் சார். சார், பப்ளிக் எக்ஸாம் இப்போ கிட்ட நெருங்குது சார். போர்டு எக்ஸாமுக்காக எல்லா குழந்தைகளுமே வந்துட்டு சின்சியராக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பாங்க. அதுவும் இரண்டு வருட காலகட்டம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு படிப்புல ஒரு பெரிய தடங்கள் ஏற்பட்டுருச்சு. அதனால பெற்றவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய பயம் இருக்கும். ஐயோ பிள்ளை எப்படி பர்ஃபார்ம் பண்ணுமோ, ஞாபக சக்தி எப்படி அதிகப்படுத்துறது, என்ன மாதிரியான கடவுளை கும்பிடலாம், நிறைய யோசனை இருக்கும். ஸோ அதுக்கு ஏதாவது டிப்ஸ் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் சார்.
பொதுவாகவே படிப்பு அப்படிங்கிற கல்விக்கு வந்து டிப்ஸ் அப்படிங்கிறத விட மாணவர்களுக்கு படிப்பின் மீது பிடிப்பு இருந்துட்டு இருக்கணும். அதாவது நம்ம வந்து விருப்பப்பட்டு படிக்கிறோமோ இல்லையோ, நம்மளுடைய எதிர்காலத்துக்கு வரக்கூடிய வருகிற காலத்துல வந்து கண்டிப்பாக கல்வி அப்படிங்கிறது தான் முக்கியமான ஒரு விஷயமா இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது. மற்ற யாராலும் அழிக்க முடியாத ஒரு சொத்து அப்படின்னா இந்த கல்வியா இருந்துட்டு இருக்குது. கடைசி வரைக்கும் உங்களோடு வந்து கை கொடுக்கக்கூடிய அற்புதம் இந்த கல்விக்கு தான் இருந்துட்டு இருக்குது. அந்த காலத்துல வேணா கல்வி இல்லாம படிப்பறிவு இல்லாம நிறைய பேர் பெரிய மனுஷன் ஆயிருக்காங்க, பிரபல்யமா ஆயிருக்காங்க. ஆனால் இந்த காலத்துல வந்து சாதாரண ஒரு கைபேசியை பயன்படுத்துறதுக்கே கல்வி அறிவு தேவைப்படுது அப்படிங்கிறது இயல்பான ஒரு விஷயமா வந்துட்டு இருக்குது. அப்படிப்பட்ட கல்வியில வந்து நிறைய பேருக்கு ஈடுபாடு குறைவதற்கு காரணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வலைதளம் இருந்துட்டு இருக்கிறது. அதே மாதிரி YouTube சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல வேறு விதமான இந்த டிக்டாக் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருந்துட்டு இருக்கிறது. அல்லது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சினிமா சம்மந்தப்பட்டது, விளையாட்டு சம்மந்தப்பட்டது, வெவ்வேறு விஷயங்கள்ல வந்து நிறைய இருந்துட்டு இருக்கிறதுனால அந்த மாதிரியான ஏதாவது ஒரு விஷயத்துல வந்து உங்களுக்கு மாணவர்களுக்கு கவனம் சிதைபடுது அப்படிங்கிறது, சிதறுபடுது அப்படிங்கிறத யதார்த்தம். இருந்தாலும் உங்களுடைய கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு மாணவர்களுக்கு தனக்குத்தானே ஈடுபாடு, அதாவது மற்றவங்க சொல்லாமலேயே தன்னுடைய புத்தகத்தின் மீது மாணவர்களுக்கு ஈடுபாடு வரணும் அப்படின்னா பௌர்ணமி நாட்கள்ல வந்து நீங்கள் படிக்கக்கூடிய அந்த புத்தகத்தை வந்து ஏதாவது ஒரு அம்மன் கோயில்ல வச்சு அந்த அம்மன் கோயிலில் வந்து பாலாபிஷேகம் பண்ணுவாங்க இல்லையா, பௌர்ணமி பூஜை முடிய வரைக்குமே ஏதாவது ஒரு புத்தகத்தை உங்களுடைய அம்மன் கோயிலில் வச்சு பௌர்ணமி பூஜை முடிய வரைக்கும் அந்த பூஜையில் கலந்துக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருந்தீங்க அப்படின்னா அடுத்து வரக்கூடிய இருபத்தேழு நாட்களுக்கு மாணவர்களுக்கு அந்த படிப்பின் மீது ஏதாவது ஒரு வகையில் பிடிப்பு வரும். நம்ம கல்வி கற்றுக்கலாம், நம்ம வந்து முன்னணியாக வரணும், முதல் மார்க் எடுக்கணும், அல்லது வகுப்பில் எடுக்கணும், அல்லது வந்து வந்து ஸ்கூல்லேயே நம்ம ஃபஸ்ட்டாக வரணும், அல்லது ஸ்டேட் லெவலில் வரணுங்கிற எண்ணமெல்லாம் வந்து மாணவர்களுக்கு தானாகவே வந்துட்டு இருக்கும். இதில் இன்னொரு விஷயம், நிறைய மாணவர்கள் வந்து இந்த மாதிரி வந்து முதல் மாணவனாக வரணுங்கிறதுக்காக முயற்சி எடுத்து படிக்கிறாங்க. முக்கியமான தேர்வு வரும்பொழுது அவங்களுக்கு மனப்பாடம் செஞ்சது எல்லாமே மறதியாயிருது அப்படிங்கிறது ஒரு விதியாக இருந்துட்டு இருக்குது. அந்த மாதிரி மறதியாகாமல் இருக்கிறதுக்காகத்தான் இந்த பௌர்ணமி வழிபாடு அப்படிங்கிறது மிக மிக சிறப்பாக இருந்துட்டு இருக்குது. இதே மாதிரி வந்து உங்களுடைய அதாவது கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு நீங்கள் எந்த கல்வி கற்றுக்கிட்டு இருந்தாலும் அந்த கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பைரவர் வழிபாடு வச்சுக்கிறதும் சிறப்பாக இருந்துட்டு இருக்கும். பைரவர் வழிபாடு எந்த நாளில் வச்சுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே படிப்புக்கு சம்பந்தப்பட்ட பிரார்த்தனை அப்படிங்கிறது, படிப்புக்கான வேண்டுதல் அப்படிங்கிறது பைரவரை வந்து அமாவாசை நாட்களில் வந்து வழிபாடு வச்சுக்கலாம். அல்லது திருதியை திரி வரக்கூடிய நாட்களில், அதாவது ஒவ்வொரு அமாவாசைக்கு நாலாவது நாளில் வந்து பார்த்தீங்கன்னா திருதியை திதி வரும். அந்த திருதியை திதி வரக்கூடிய அந்த நாளில் மாலை நேரத்தில் அல்லது காலை நேரத்தில் சரஸ்வதி படத்தை உங்களுடைய வீட்டில் பூஜை அறைக்கு முன்னாடி வச்சு அந்த சரஸ்வதி ப படத்துக்கு வந்து வாசனையான புஷ்பம், அதாவது மல்லிகைப்பூ, இந்த மாதிரி வா மல்லிகைப்பூ அல்லது ஜாதிப்பூ, இந்த மாதிரி வாசனையான ஒரு புஷ்பத்தை வந்து மாலையாக போட்டுட்டு, அல்லது மாலை போட முடியாட்டி கூட வாசனையான புஷ்பத்தை வந்து விடுபூவா உதிரிப்பூவா போட்டு வச்சுட்டு அதை அந்த பூவுக்கு நடுவே அந்த புஷ்பத்துக்கு நடுவே பசு நெய்யால் ஒரு நெய் தீபம் ஏற்றி அகல் விளக்கில் ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய புத்தக சம்மந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் வந்து படிக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடு பண்ணீங்க அப்படின்னா, படிக்கிறதுக்கு உண்டான விஷயத்தை ஆரம்பிச்சீங்க அப்படின்னா அந்த படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கொஞ்சமாக நாட்டம் வரும். அப்படி நாட்டம் வரலையா, உங்கள் கூட உள்ள இன்னொரு பையன் வந்து, அதாவது சாதாரண மக்கு மாணவனாக இருக்கக்கூடிய உங்களுடைய நண்பன் வந்து திடீர்னு நல்ல படிப்பு வரும் பொழுது அவரை பார்த்து பொறாமப்பட்டோ ஏக்கப்பட்டோ அல்லது போட்டி போட்டோ உங்களுக்கும் கல்வி கற்றுக்கணுங்கிற எண்ணம் சாதாரணமாக வரக்கூடிய, சமயோசிதமாக வரக்கூடிய மிகப்பெரிய பாந்தத்தை பக்குவமாக கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த சரஸ்வதி படத்துக்கு உண்டான சிறப்பாக இருந்துட்டு இருக்குது. அதனால கல்வி அப்படிங்கிறது வந்து பொதுவாகவே வந்து பைரவர் வழிபாடு வச்சுக்கிறது, நிகழ்ச்சியில முன்னாடி சொன்ன மாதிரி பௌர்ணமி அன்னைக்கு வந்து பௌர்ணமி பூஜையில கலந்துக்கிறது, அதே மாதிரி சரஸ்வதி படத்தை வந்து இந்த மாதிரி காலை நேரத்திலேயோ மாலை நேரத்திலேயோ திருதியை வரக்கூடிய திருதியை திதி அப்படிங்கிறது மாதம் மாதம் வந்துகிட்டு இருக்கும். ஒவ்வொரு திருதியை தெரியல, அதாவது பௌர்ணமி அப்படிங்கிறத விட அமாவாசைக்கு அடுத்து நான்காவது நாள் வரக்கூடிய இந்த திருதியை திதியில வந்து நீங்கள் படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களை பிரார்த்தனையை வச்சுக்கிறது அல்லது படிக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய கல்வியில வந்து மேன்மை கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை யாராக இருந்தாலும் அடைய முடியும்.
பப்ளிக் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ற குழந்தைங்க என்ன மாதிரியான வழிபாடுகள் மேற்கொள்ளணும்னு சொல்லியிருக்கீங்க சார். ஒன்ஸ் நல்லா ப்ரிப்பேர் ஆயிட்டாங்க, பப்ளிக் எக்ஸாம்ல எழுதிட்டாங்க, அடுத்து என்ன துறை அவங்க எடுக்கலாம் அப்படின்றது உங்களுக்கு ஒரு பெரும் கேள்வியா இருக்கும். நிறைய பெற்றோர்கள் ஜாதகத்தை கொண்டு வந்து உங்ககிட்ட கொடுத்துருப்பாங்க, கேட்டிருப்பாங்க என்ன மாதிரி துறை எடுக்கலாம், என்ன குரூப் எடுக்கலாம்னு சொல்லிட்டு. அதை துல்லியமா சொல்ல முடியுமா சார்?
அதாவது பொதுவாகவே கல்வி அப்படிங்கிறது கல்வி மீது படிப்பின் மீது ஈடுபாடு வரணும் அப்படின்னா அதற்கு எந்த மாதிரியான வழிபாடுன்னு நம்ம நிகழ்ச்சியில் சொல்லியிருந்தோம். இந்த வழிபாடுகளுக்கெல்லாம் மேலாக சாதாரணமாகவே ஒவ்வொரு நாளும் பிரம்ம முகூர்த்தத்தில் அதிகாலையில் கல்வியை கற்றுக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய அடிமனசில் பதியக்கூடிய வாய்ப்பு பெருமையாகவே இருந்துகிட்டு இருக்கும். ஒன்று, ஒரு மாணவன் கல்வியை கற்றுக்கிட்டதுக்கு அப்புறம் எந்த மாதிரியான துறையை தேர்ந்தெடுக்கலாம் அப்படிங்கிறது நீங்கள் விருப்பப்பட்டாலோ நீங்கள் ஆசைப்பட்டாலோ நடக்குது அப்படிங்கிறத விட, உங்களுடைய கல்வியை பொறுத்து நடக்குது அப்படிங்கிறத விட, உங்களுடைய சுய ஜாதகத்தில் ஜனனகால ஜாதகத்தில் தொழில்ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்துல எந்த கிரகம் ஆதிபத்தியம் வாங்கி வந்திருக்குதோ, எந்த கிரகம் ஆதிக்கமா இருந்துகிட்டு இருக்குதோ அந்த கிரகத்துக்கு தகுந்த மாதிரி அந்த கிரகத்தை சார்ந்த தொழில் தான் அமையும் அப்படிங்கிற விஷயத்த நாம உறுதியாகவே தெரிஞ்சுக்க முடியும். நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் வந்து படிச்சது ஒரு படிப்பு, ஆனால் செய்யக்கூடிய தொழில் வேறு தொழில் அப்படிம்பாங்க. அது எதனால் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க வந்து படித்த படிப்பு அப்படிங்கிறது அவங்களுடைய அறிவுக்கு எட்டின மாதிரி கல்வியை தேர்ந்தெடுக்கலாம். ஆனால் துறை அப்படிங்கிறது துறை ரீதியான வகையில் உங்களுக்கு வந்து ஒரு வளர்ச்சி கிடைக்கணும் அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்துல எந்த கிரகத்துடைய ஆதிக்கம் இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் தொழில் அல்லது வியாபாரம் அல்லது உத்தியோகம் அமையுங்கிறத நாம் உறுதியாகவே தெரிஞ்சுக்க முடியும். பொதுவாகவே எங்கிட்ட ஜாதகம் பார்க்க வர்ற நிறைய பேர் சொல்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது என்னுடைய அனுபவத்துல நான் பார்த்ததும் வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, பொதுவாகவே ஒரு குழந்தை வந்து எல்கேஜி படிக்கும் பொழுது நீ பெருசாகி என்ன ஆக போறேன்னு கேட்டீங்கன்னா, நான் மருத்துவர் ஆகிறேன் அல்லது இன்ஜினியர் ஆகிறேன் அல்லது வந்து இந்த நாட்டில் வந்து ஒரு ஜனாதிபதி ஆகிறேன் அப்படிங்கிற, அல்லது இன்ஜினியர் அதாவது வேறு வகையான ஏதாவது ஒரு வகையில் ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை வந்து பெருமையாக சொல்லுவாங்க. அதே குழந்தை பன்னெண்டாவது அதாவது பிளஸ் டூ முடிச்சுட்டு வெளியில் வருதுன்னு வைங்களே, கல்லூரிக்கு போகிற வயசுல நீ அடுத்து என்னவா ஆக போறேன்னு கேட்டு பாருங்களேன், என்ன ஆவன்னு எனக்கே தெரியாதுன்னு சொல்லும். ஏன்னு கேட்டிங்கன்னா அவ்வளவு படிப்பு, அவ்வளவு கல்வி, அவ்வளவு குழப்பம். அந்த காலத்துல வந்து கல்வி அப்படிங்கிற ஒரு நாலஞ்சு பிரிவு இருந்தது. இன்னைக்கு வந்து கல்வி அப்படிங்கிறது நாற்பது ஐம்பது பிரிவு மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு பிரிவுக்கும் அஞ்சாறு பிரிவு இருந்துட்டு இருக்குது. அதனால வந்து இப்ப கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நாம வந்து திட்டமாக சொல்ல முடியாது, சட்டமாக சொல்ல முடியாது. ஆனால் உங்களுடைய ஜாதக கட்டத்தில் இருக்கிற மாதிரி உங்களுக்கு தொழில் அல்லது வியாபாரம் அல்லது வளர்ச்சி அல்லது உத்தியோகம் மகிழ்ச்சியாக அமையுங்கிற விஷயத்தை நாம உறுதியாகவே தெரிஞ்சுக்க முடியும்.
குழந்தைங்களோட கல்வி எந்த அளவுக்கு ஒரு அடிப்படையான விஷயமா இருக்கு, அது மேம்பட என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யணும்னு இன்னைக்கு தெளிவா சொல்லியிருக்கீங்க சார். நன்றி. நேர்களே, இன்னைக்கு நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட ஆன்மீக தகவல் நிச்சயம் ஒரு பயனுள்ள தகவலா உங்களுக்கு அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளுடைய Rajayogam YouTube சேனல்ல ஆன்மீக தகவல் மட்டும் இல்லாம வார ராசி பலன், தின ராசி பலன், Rajayogam தரும் வழிபாடுன்னு பல நிகழ்ச்சிகள் இருக்கு. தொடர்ச்சியா எல்லா நிகழ்ச்சிகளுமே பாருங்க. நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு நீங்க கமெண்ட்ஸ்ல நிறைய நன்றிகள் சொல்றீங்க. அதை கேட்கும் போது எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. கமெண்ட் பண்றது மட்டும் இல்லாம நிகழ்ச்சி பார்த்துட்டு நிறைய பேர் சாரோட அப்பாயின்மெண்ட் வேணும்னு கேட்குறீங்க. கீழே ஃபிளாஷ் ஆயிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா நிச்சயமா சாரோட அப்பாயின்மெண்ட் உங்களுக்கு கிடைக்கும். நேரடியான கன்சல்டேஷன் மட்டும் இல்லை, நாங்கள் கொஞ்சம் டிஸ்டன்ஸ்ல இருக்கும், ஆன்லைன் கன்சல்டேஷன் கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமா உங்களோட ஜாதகத்தை நீங்க ஃபோன் மூலியமா சென்ட் பண்ணீங்கன்னா ஃபோன் மூலியமான கன்சல்டேஷன் நிச்சயம் உங்களுக்கு உண்டு. நிகழ்ச்சி பார்க்குறவங்க எல்லாருமே நிகழ்ச்சியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். இதே போல வேறொரு ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுவது கிருத்திகா.